சூர்யா கண் விழிக்க படக்கென்று அவளது இருக்கையில் சென்று பிரீத்தி அமர்ந்து கொண்டாள். என்ன செய்வது என்று தெரியாமல் முன்னும் பின்னும் பார்த்தபடியே பதட்டமாக இருந்தாள். அப்பொழுது என்ன பேசுவது என்று கூட தெரியாமல் எச்சிலை முழுங்கிக் கொண்டே, சூர்யா, அது வந்து நீ குளிர்ல என்று தட்டு தடுமாறி வார்த்தைகளை சேகரித்து பேசிக் கொண்டிருந்தாள். பிரீத்தியின் கன்னத்திலிருந்த அந்த ஒற்றை சுருட்ட முடியை மெதுவாக காதின் பின்னால் தள்ளிவிட்டான். பின் பிரீத்தியின் கன்னங்களை பிடித்தபடி அந்த அழகான கண்களை பார்த்தான். அப்பொழுது பிரீத்தி மெதுவாக தன் கண்களை மூட, சூர்யா என்று தன்னுடைய தொண்டையை சரி செய்து கொண்டு, இந்நேரம் இந்த மெக்கானிக் வந்திருக்கணும் என்ற சூர்யா வெள்ளை நிறத்தில் பனியால் சூழப்பட்டிருந்த கார் கண்ணாடியை உடைத்து பார்த்தான். வெளியில் மழையும் லேசாக நின்றிருந்தது. கீழே இறங்கி மறுபடியும் பார்க்கலாம் என்று சூர்யா சொல்லும் சமயத்தில் மெக்கானிக்கும் வந்துவிட்டார். காரை சரி செய்த பின்னர் சூர்யாவும் பிரீத்தியும் வீட்டுக்கு கிளம்பினர். போகும் வழியில் மனதிற்கு இதமான ஏ ஆர் ரகுமானின் காதல் பாடலை சூர்யா கேட்டுக்கொண்டே வந்தான். ஆனால் பிரீத்தி வேகமாக காரில் ஓடிக்கொண்டிருந்த மியூசிக்கை ஆஃப் செய்தாள். ஏன் நல்லாதானே இருக்கு, எதுக்கு ஆஃப் பண்ண என்று எதுவும் தெரியாதது போல சூர்யா கேட்க, லவ் சாங்லாம் கேட்டா மட்டும் பத்தாது என்று சூர்யாவின் காதில் விழுந்தும் விழாமல் முணங்கிக் கொண்டு வந்தாள். இத்தனை நாள் பிரீத்தி எதற்காக தன் மீது கோபமாக இருந்தாள் என்று அப்பொழுதுதான் அந்த மரமண்டை சூர்யாவிற்கு புரிந்தது. தன்னை நினைத்து சிரித்துக் கொண்டான். எதை எதையோ புரிந்து கொண்ட எனக்கு இந்த பெண்ணின் மனதை மட்டும் புரிந்து கொள்ளவே முடியவில்லை என்று நினைத்தான். பேசிக்கொண்டே இருவரும் வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர். மறுநாள் காலை நியூஸ் பேப்பர் எடுக்க வந்த கணக்கு பிள்ளை வாசலில் காசோலை இருப்பதை பார்த்தான். பிரீத்தி எழுந்திருக்கும் வரை காத்திருந்த கணக்கு பிள்ளை, பிரீத்திமா, இது வீட்டுக்கு முன்னாடி இருந்தது, ஏதோ மகேஸ்வரன்னு பேர் எழுதிருக்கு என்ற கணக்கு பிள்ளை பிரீத்தியின் கையில் அந்த காசோலையை ஒப்படைத்துவிட்டு அவர் வேலையை பார்க்க சென்று விட்டார். மகேஸ்வரன் பேரை பார்த்ததும் பிரீத்திக்கு கோபம் உச்சந்தலைக்கு ஏறியது. வேகமாக அந்த காசோலையை எடுத்துக்கொண்டு சூர்யாவின் அறைக்கு ஓடினாள். இது அந்த பொறுக்கி மகேஸ்வரன் செக் அனுப்பியிருக்கான் என்ற பிரீத்தியின் முகம் மறுபடியும் கோபத்தில் நெருப்பாய் கொதித்தது. பிரீத்தி கையில் இருந்த அந்த செக்கை சூர்யா வாங்கி பார்த்தான். அதில் ஒரு லட்ச ரூபாய்க்கு காசோலை பிரீத்தியின் பெயரில் எழுதியிருந்தது. காசோலையை முன்னும் பின்னும் பார்த்த சூர்யா, ஒரு லட்சத்துக்கு செக் அனுப்பியிருக்கான், இதுதான் மன்னிப்பு கேட்கிற புது டெக்னிக் போல, என்ன பண்ண போற பிரீத்தி என்ற சூர்யா அடுத்து பிரீத்தி என்ன முடிவெடுக்கப் போகிறாள் என்று காத்திருந்தான். சூர்யாவை பார்த்து கொண்டே கணக்கு பிள்ளையை கத்தி அழைத்தாள். பதறி அடித்துக்கொண்டு மூச்சு முட்ட சூர்யா அறைக்கு ஓடி வந்த கணக்கு பிள்ளை, என்னாச்சு பிரீத்திமா என்று மூச்சு முட்ட கேட்டார். இனி ஒரு படி ஏறினால் கூட அவரது நுரையீரல் தாங்காது என்பது போல இருந்தது.
அங்கிள், நீங்க எனக்காக கோல்டன் கிளப்புக்கு வரைக்கும் போகணும். இந்த செக்கை அந்த கோல்டன் கிளப்ல தூக்கி எறிஞ்சிட்டு வாங்க. இந்த கேவலமான பணம் நமக்கு தேவையே இல்ல என்று செக்கை கணக்கு பிள்ளையிடம் நீட்டினாள். அதை வாங்கிக் கொண்ட கணக்கு பிள்ளை தன்னுடைய சட்டை பையில் வைத்துக் கொண்டு மெதுவாக அங்கிருந்து நகர்ந்தார். பின் பிரீத்தி சூர்யா அருகில் சென்றாள். சூர்யா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, கீழே சீக்கிரம் இறங்கி வா என்ற பிரீத்தியின் முகத்தில் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு இன்று சந்தோஷம் தெரிந்தது. குழம்பிய சூர்யா, நீ போயிட்டேரு, நான் பின்னாடியே வரேன் என்று தன்னுடைய செல்போனை தேடிக் கொண்டிருந்தான். அப்பொழுது சரியாக அவனுடைய செல்போன் ரிங் அடித்தது. ரவிக்குமார் சார் கால் பண்றாரு, அதுவும் வீடியோ கால் என்று சொல்லிக்கொண்டே காலை ஆன் செய்தான். ஹலோ சூர்யா, எப்படி இருக்க? டெய்லியும் ஃபோன் பேசுறோம், ஆனா ஒரு நாளாவது எனக்கு வீடியோ கால் பண்ணணும்னு உனக்கு தோணுச்சா? சரி, புது கார் எப்படி இருக்கு, உனக்கு பிடிச்சிருக்கா என்று ரவிக்குமார் கேட்க குழப்பத்தில் ஒன்றும் புரியாமல் முழித்துக் கொண்டிருந்தான். காரா, எதை பத்தி பேசுறீங்க என்று புரியாமல் மீண்டும் ரவிக்குமாரிடம் கேட்டான். அப்பொழுது பிரீத்தி உள்ளே நுழைய ரவிக்குமார் பேசிக் கொண்டிருப்பதை கேட்டுவிட்டாள். போச்சு, சர்ப்ரைஸ் எல்லாம் ஸ்பாயில் பண்ணிட்டீங்க. சூர்யா, நீ முதல்ல அந்த போனை கொடு என்று பிரீத்தி சூர்யாவின் கையில் இருந்த போனை வெடுக்கென்று புடுங்கினாள். சிறிது நேரம் சோகமாக முகத்தை வைத்துக் கொண்டிருப்பதைப் போல பிரீத்தி அமர்ந்திருந்தாள். இல்லடா செல்லம், நீ சொல்லி இருப்பன்னு நினைச்சுதான் நான் சொல்லிட்டேன். அப்பா சொன்னா என்ன, நீ சொன்னா என்ன, எல்லாம் ஒண்ணுதானே என்று பிரீத்தியை சமாதானப்படுத்தினார் ரவிக்குமார். நீங்க எப்போ இங்க வரதா பிளான் பண்ணிருக்கீங்க என்று ரவிக்குமாரிடம் கொஞ்சிக் கொண்டே பேசினாள் பிரீத்தி. அவள் பேசும்பொழுது ஒரு மூன்று வயது குழந்தை போல அழகாயிருந்தாள். அப்பா இப்ப வர்றது ரொம்ப கஷ்டமா, தாத்தா அங்க வந்ததுனால அவரோட பிசினஸ் எல்லாம் இங்க நான் தான் பாத்துக்க வேண்டியதா இருக்கு. நீ கவலைப்படாதம்மா, என்னை விட உன்னை நல்லா பாத்துக்க சூர்யா அங்க இருக்கான் என சூர்யாவின் பெயரை சொன்னதுமே பிரீத்தியின் முகத்தில் சிரிப்பும் வெட்கமும் கலந்திருந்ததை ரவிக்குமார் கவனித்தார். எப்பொழுதும் போல இல்லாமல் சூர்யா பெயரை சொன்னதுமே பிரீத்தியின் முகத்தில் அளவுக்கு அதிகமான சந்தோஷத்தை கண்ட ரவிக்குமாருக்கு நிம்மதியாக இருந்தது. சரி, நான் கீழே வெயிட் பண்றேன், லேட் பண்ணாம இப்பயாவது டக்குன்னு கீழே வாங்க என்று பிரீத்தி சூர்யாவுக்கு கட்டளையிட, அப்படியே ஆகட்டும் மேடம் என்ற சூர்யா போனை பிரீத்தியிடமிருந்து வாங்கிக் கொண்டான். சூர்யா, நான் உன்கிட்ட தனியா பேசணும். பிரீத்தி கிளம்பிட்டா தானே? நான் இது வரைக்கும் பிரீத்தியை விட்டு இத்தனை நாள் பிரிஞ்சிருந்ததே இல்லை. அவ நிறையவே இப்போ கஷ்டத்துல இருக்கான்னு எனக்கு புரியுது. ஆனா என்னால வர முடியாத நிலைமை இங்க. எனக்காக பிரீத்தியை நீ நல்லா பார்த்துப்ப தானே? எனக்கு தெரியும் நீ நல்லா பார்த்துப்ப. இருந்தாலும் என் மனசு கேட்கல, ஒரு தடவை சொல்லிக்கிறேன். சார், நீங்க என்னை முழுசா நம்பலாம். பிரீத்திக்கு எந்த கஷ்டமும் வரவிடாம நான் பார்த்துப்பேன் என்று சூர்யா சொன்ன பின்புதான் ரவிக்குமாருக்கு நிம்மதியாக இருந்தது. என்ன சர்ப்ரைஸாக இருக்கும் என்று வேகமாக வாசலுக்கு சென்று பார்த்தான். அங்கே புதிய வகை கார் ஒன்று நின்றிருந்தது. அதை பார்த்த சூர்யாவிற்கு குழப்பமாக இருந்தது. அப்பொழுது அவன் அருகே வந்த பிரீத்தி, எப்படி இருக்கு சூர்யா? இது இனிமே உன்னோட கார் தான், இந்தா கீ வாங்கிக்கோ என்ற பிரீத்தி கார் கீயை சூர்யா முகத்தின் முன் நீட்டினாள். நீ எதுவும் பேசாத சூர்யா, நீ என்ன கேட்க வரேன்னு உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது. நான் இந்த கார் வாங்க ரொம்பலாம் கஷ்டப்படல. நான் ரொம்ப வருஷமா அப்பாவுக்கு ஏதாவது வாங்கணும்னு சேர்த்து வச்ச பணத்துல தான் வாங்கியிருக்கேன். இதுல அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். இது நீ அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் சூர்யா. இது நான் உனக்கு கொடுக்கிற ஃபர்ஸ்ட் கிஃப்ட் என்று பிரீத்தி பேசிக்கொண்டே போனாள். அவளை மேலும் பேச விடாமல் வாயில் தன்னுடைய விரலை வைத்தான். இதுக்கு மேல நீ எதுவும் சொல்ல வேணாம். இது வரைக்கும் நீ சொல்லி எதையாவது நான் வேணான்னு சொல்லியிருக்கனா என்ற சூர்யா மெதுவாக பிரீத்தியின் உதட்டிலிருந்து தன்னுடைய விரலை எடுத்தான். வேகமாக கார் அருகே வந்த பிரீத்தி, சூர்யா சாப்பிட்டு டக்குன்னு கிளம்பி வா, நம்ம பிரதாப்ப பார்க்க போனோம். ஆர்எஸ்பி டூரிசம் ரெசார்ட் இன்டீரியரை பத்தி அவங்கிட்ட கொஞ்சம் பேசணும். அவன் ஹோட்டல்ல பண்ணியிருந்த இன்டீரியர் சூப்பரா இருந்தது. அவங்க கூட இன்னைக்கு நம்ம டீல் பேச பிரதாப் வீட்டுக்கு தான் போறோம் என்று பிரீத்தி உற்சாகமாக கூறினாள். நீ கார்லயே வெயிட் பண்ணு, நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன். ஃபைவ் மினிட்ஸ் இங்கேயே வெயிட் பண்ணு என்று சூர்யா வேகமாக தன்னுடைய பெட்ரூமை நோக்கி ஓடினான். நேவி ப்ளூ கோட் சூட் அணிந்து உள்ளே வெள்ளை நிற ஷர்ட் அணிந்திருந்தான். பாலிஷ் போட்ட ஃபார்மல் ஷூஸும் கண்ணில் கூலிங் கிளாஸும் பார்ப்பதற்கே திரைப்பட நடிகர் போல இருந்தான். அவன் தலைமுடி எப்பொழுதும் போல் இல்லாமல் ஸ்டைலாக இருந்தது. இந்த கோலத்தில் யாராவது அவனை பார்த்தால் சூர்யா என்று நம்பவே மாட்டார்கள். பிரமித்து போய் சூர்யாவையே பார்த்து கொண்டிருந்த பிரீத்தியை பார்த்தான். சர்ப்ரைஸ், எப்படி இருக்கு பிரீத்தி என்ற சூர்யா கூலிங் கிளாஸை கழட்டி கார் சீட்டில் அமர்ந்திருந்த பிரீத்தியை குனிந்து பார்த்தான். என்று இரும்பி தன் தொண்டையை சரி செய்து கொண்டாள் பிரீத்தி. நீங்க யாரு? நான் சூர்யாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், உங்களுக்கு யார் வேணும் என்று பிரீத்தி சூர்யாவை தெரியாதது போல கேட்டாள். சரி, அப்ப நான் மாத்திட்டு வந்துடுறேன், ஏதோ சுமாரா இருக்க மாதிரி தான் எனக்கும் தோணுது. பிரீத்தியின் வாயால் அவன் நன்றாக இருக்கிறான் என்ற வார்த்தை வரும் வரை விடக்கூடாது என்று மனதுக்குள் நினைத்து சிரித்து கொண்டான். ஐயோ சூர்யா, நீ எந்த ட்ரெஸ்ல இருந்தாலும் அழகாதான் இருக்க, போதுமா? ப்ளீஸ் இப்ப வண்டியில ஏறு, டைம் ஆச்சு என்ற பிரீத்தி சூர்யா முன் தன் கைகளை கூப்பி கார் உள்ளே செல்லும்படி சைகை காட்டினாள். சிரித்துக்கொண்டே சூர்யா தன்னுடைய புது காரில் ஏறி அமர்ந்தான். சூர்யாவின் புது கார் கோயம்புத்தூரை நோக்கி சீறி பாய்ந்து சென்றது. பிரதாப் வீட்டிற்கு பிரீத்தி வருவது முன்பே தெரிந்துவிட்டதால் நேற்று நடந்த ஹோட்டல் சம்பவத்திற்கு பிறகு பிரீத்தி மதிப்பு மேலும் கூடியிருந்தது. பிரீத்தி வருவதாக எதிர்பார்த்து வாசலையே பார்த்து கொண்டு நின்றிருந்தான் பிரதாப். ஆனால் முற்றிலும் மாறுபட்ட சூர்யாவை பிரதாப் எதிர்பார்த்திருக்க மாட்டான்.